வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருப்புகழ் வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துகளும். வாழ்க்கை மலர்கள் நாளொரு சிந்தனையில் இன்றைய சிந்தனையாக இயற்கையின் கருவூலம் என்ற தலைப்பில் அருட்தந்தையின் சிந்தனையை நாம் சிந்திக்க இருக்கின்றோம். பேரியக்க மண்டலத்தின் மூலமான எல்லாம் வல்ல இறைநிலைக்கும் அதன் பரிணாமத்தின் உச்சக்கட்ட நிலையில் இருக்கும் மனித மனத்துக்கும் இணைப்பு இயக்கமாக உள்ளது மனிதனுடன் அமைந்துள்ள ஜீவகாந்த கருமையம். இது இயற்கையின் மூலதன கருவூலம். இதுவே இயற்கையின் முத்திரமும் இணைந்து செயல்புரியும் தொழிற்சாலை. இங்கு விளையும் சிறப்புகள் அத்தனையும் வெளிக்கொண்டு வரும் வாயில்தான் மனித மூளை. வெளிக்கொண்டு வந்து பரவவிடும் செயல் வீரன் தான் நமது மனம். மனதை கொண்டு உருவாக்கும் எண்ணங்கள், உடல் கருவிகள் மற்றும் புலன்களை கொண்டு செய்யும் செயல்கள் இவை அனைத்தையும் காந்த அலையாக சுருக்கி கொண்டு வந்து கருமையத்தில் சேர்த்து இருப்பு வைப்பது இயற்கை எனும் பேராற்றலின் செயல்களே. மனித மனம் செயல்புரிகின்றது. இறைவனாகிய இயற்கை அத்துணையும் அலை வடிவில் இறுக்கி சுருக்கி பதிவு செய்து இருப்பு வைக்கிறது. மனித உருவில் மனம் விரும்பி செய்யும் செயல்களை மனம் விரும்பி இயக்கும் நரம்பு மண்டல ஆற்றல் என்றும், இயற்கையால் நடைபெறும் மனித மனத்தால் கட்டுப்படுத்த முடியாத செயல்களை தானியங்கி நரம்பு மண்டல ஆற்றல் என்றும் நாம் வழங்குகின்றோம். இத்தகைய செயல் விளைவு வழுவாத நீதிமன்றத்தை கொண்ட கருமையம் எனும் ஆட்சி மன்றத்தை அமைப்பாக கொண்ட மனிதன் விளைவறிந்த விழிப்புடன் செயல்புரிந்தால் அவன் வாழ்வில் துன்பமே தோன்றாது என்கிறார் அருட்தந்தை. எல்லையற்ற ஆற்றலுடைய பிரபஞ்சத்தில் நம்முடைய கருமையத்திற்கும் உள்ள தொடர்பை ஏற்படுத்தி கொடுப்பது ஜீவகாந்தமாகும். இந்த ஜீவகாந்தம் புலன்களின் வழியாக செலவாகி நமக்கு ஏற்படுத்துகின்ற அனுபவங்களை கருமையத்தில் பதிய வைத்துக் கொள்வதோடு அதை பிரபஞ்சத்திலும் பதிய வைக்கிறது. அவை ஒவ்வொன்றும் மனித மூளைக்கும் மனித மனத்திற்கும் எண்ணம் சொல் செயல்களாக விளைவதற்கு காரணமாக அமைகின்றது. இவை அனைத்தும் மிக சீரான இயல் ஒழுக்கத்துடன் நடைபெறுவதற்கு இறையாற்றலை கண்டு நாம் வியக்க வேண்டிய நிலையில் நாம் இருக்கின்றோம். இத்தகைய இயற்கையின் சிறப்பை கொண்ட ஒரு கருவூலமாக இருப்பதுதான் மனித மனத்தில் இருக்கின்ற கருமையமாகும். அதில் தோன்றுகின்ற எண்ணம், சொல், செயல்கள் அனைத்தையும் கருவூலமாக இருந்து நமக்கு இயற்கையின் கருவூலமாக அமைந்து வாழ்வில் விளைவறிந்த விழிப்பு நிலையோடு செயல்படும் பொழுது துன்பம் என்பது மனிதனுக்கு ஏற்படாது என்று அருட்தந்தை அவர்கள் கூறியிருக்கிறார். அவ்வகையில் துன்பங்களிலிருந்து விலகி விளைவறிந்த விழிப்பு நிலையில் நாம் செயல்பட்டு வாழ்வோம் என்று கூறி இன்றைய நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைந்திட வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன்.